YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கிருத்திகை நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். கிருத்திகை நட்சத்திரம் மேஷ ராசியில் ஒரு பாதமும் ரிஷப ராசியில் 4 பாதங்களும் கொண்டது. கிருத்திகை நட்சத்திரத்தோட அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன். அதிபதிகளை வச்சு எப்படி நம்மளுடைய பிரச்சனைகளை சரி செஞ்சுக்கிறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம், வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள் மூலமாக. நார்மலாகவே கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு அதிகபட்சமான தொழில் முன்னேற்றங்கள் தான் வராது. நிறைய பேர் பார்த்துருக்கலாம், நீங்கள் கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க வேலைக்கு தான் போயிட்டுருப்பாங்க. மேக்ஸிமம் பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு தான் போவாங்க. அவங்களுக்கு தொழில் வராததுக்கு காரணம் என்ன அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். ரொம்ப முக்கியமாக மேஷராசியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பாதம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ராசியில் வந்து சனி நீசம் பெறக்கூடிய ஒரு காரணத்தினால அந்த முதல் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு தொழில் அப்படின்றது பலவிதமான தடைகள். பல தொழில் செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தொழில் செய்வாங்க, அதில் முடக்கம் ஏற்பட்டிருக்கும், அதில் பெரிய விருத்தி ஏற்பட்டிருக்காது, உடனே அதை மாற்றுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு பக்கமாக அவங்க போய்கிட்டே இருக்கிறத நீங்கள் அதிகமாக பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நமக்கு ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய மீதி 3 பாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்களுக்குமே தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆவரேஜான முன்னேற்றம் தான் இருக்கும். அதிகபட்சமாக அவங்களுக்கு முன்னேற்றம் வராததுக்கு காரணம் சூரியன் வந்து அந்த ரிஷப ராசியில் பகையாக இருக்கிறார். ஸோ ஃப்ரெண்ட்ஷிப்பான ஒரு வீடு கிடையாது. இந்த ஒரு காரணம் ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ இந்த 4 பாதங்களுமே எதற்காக தொழிலில் பிரச்சனை வருது அப்படின்றத பற்றி பார்த்தோம். இதே உங்கள் ஜாதக கட்டம்ல சனி எங்கே அமர்ந்திருக்கார் அப்படின்றத பற்றி பார்க்கணும். மேஷத்திலேயே அமர்ந்திருந்தாலும் பிரச்சனைகள் அதிகமாக பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். அடிக்கடி வேலையில் மாற்றங்கள் நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும். வேலை செய்கிற இடத்துல உங்கள் பேச்சு வந்து பெருசாக எடுபடாது. மேல் அதிகாரிகளோடு உங்களுக்கு ஒத்து போகிறதுக்கு உண்டான குணம் வராது. நார்மலாகவே கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சூரியன் அதிபதி இல்லைங்களா, அவங்க எப்படி இருப்பாங்கன்னா அவங்க ஒரு ஆளுமை பண்போடு தான் இருப்பாங்க. இவங்களால் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்க போடுற ஆர்டரெல்லாம் வந்து கேட்டு நடந்துக்கிற மாதிரியான சூழ்நிலை இவங்களோட மைண்ட் இருக்காது. இவங்க தான் அதிகமாக பேசக்கூடிய ஒரு தருணத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க சொல்கிறது நாலேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இவங்க பேசுகிறது அடுத்தவங்க கேட்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணமும் இருக்கும். நார்மலாக இந்த நவகிரகங்களுடைய நாயகன் அப்படின்னு பார்க்கும்பொழுது சூரியன் அதிபதி சூரியனாக வந்ததுக்கு அப்புறமா ஆளுமை பண்பு இல்லாமல் இருக்குமா? கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் வேலை தொழில் அப்படின்னு பார்க்கும்பொழுது வேலையில் ரொம்ப கான்சன்ட்ரேஷனாக பண்ணுவாங்க. ஆனால் பெரிய முன்னேற்றம் அப்படின்றது வராததுக்கு காரணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சனியுடைய அமர்வு ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். சுக்கிரன் வந்து ராசியில் அமர்ந்திருந்தா கூட நமக்கு சம்பளம் எல்லாம் வரும், ஒரு திருப்தியாகவே போயிட்டுருக்காது. ஒரு கம்ஃபர்டபுளாக வேலை பார்க்குறோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காது. நேரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கொஞ்சம் அதிகபட்சமாக உழைப்பு போட வேண்டியது இருக்கும். டைமுக்கு போயிட்டு டைமுக்கு வர மாதிரியான சுச்சுவேஷன் கிடைக்காது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்து விரயமாக்கிட்டே இருக்கிறத கண்கூடாக பார்க்கலாம். ஒரு விஷயத்தை நம்ம சேர்த்து வச்சுருப்போம், ஏதோ சைடில் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினைப்போம், அந்த பிஸ்னஸில் போய் பணத்தை போடுவோம், அது அப்படியே லாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் போயிட்டே இருக்கும். இதுக்கு நட்சத்திர அதிபதியை வச்சு எப்படி நம்ம சரி செய்துக்கலாம், தடைகள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணிட்டு நேர்கோட்டில் போகிறதுக்கு உண்டான வழியை எப்படி உருவாக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம அதிபதியை நல்லா ஆக்டிவில் வச்சுக்கணும். அது எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுடைய வழிபாடு. சூரியனுக்கு உண்டான, அதாவது கிரகங்கள் பார்க்கும்பொழுது இந்த நட்சத்திர அதிபதி சூரியன், சூரியனுக்கு உண்டான தெய்வம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சிவபெருமான் வர்றார். ரொம்ப முக்கியமாக நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியது சிவனோட வழிபாடு தொடர்ந்து பண்ணணும். இந்த தொடர் வழிபாடுகள் தான் எப்பயுமே நமக்கு நல்ல கருத்துக்களையும் கொடுக்கும், வாழ்க்கையில் முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நமக்கு ஏதாவது ஒரு கடவுளை பிடிச்சிருக்கு, தாரை வழிபாடுகள் மூலயமா இருக்க கடவுள் நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு இருந்தால் கூட அதிபதிகள் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அவங்க தான் பிறந்ததுலேருந்து இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரம் தான் நம்மளோடது பேர் மாதிரி ஆயிடுச்சு. பேரெல்லாம் ஒரு ஒரு பேர் நம்ம வச்சுக்கிட்டா கூட நட்சத்திரம்ன்றது மாறாது இல்லையா? அந்த நட்சத்திர அதிபதியை ரொம்ப முக்கியமாக வழிபாடு பண்ணணும். இது வந்து பலவிதமான பிரச்சனைகளுக்கும் நிறைய நல்ல தீர்வுகளை கொடுக்கும். இப்போ நம்ம சூரியனை வந்து நம்ம ஆக்டிவ்ல வச்சுக்கிறோம், நல்ல வழிபாடு செய்கிறோம் அப்படின்னும்பொழுது மேலதிகாரிகள் கிட்ட இருந்து நல்ல பண்புகள் நமக்கு கிடைக்கும். அதாவது அவங்க கிட்ட இருந்து திட்டு வாங்காமல் தப்பிக்கலாம். அவங்க ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது நம்மளை கண்டுக்காமல் விடாமல் நமக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கலாம். நமக்கு சம்பள உயர்வுகள்லாம் கொடுக்குற சமயத்தில் நம்மளையும் கருத்தில் வச்சுக்கலாம். இந்த மாதிரியாக நம்ம வந்து வேலை செய்கிற இடத்துல ஸ்ட்ராங்காக தெரியப்படுத்துறதுக்கு, அதாவது நம்ம அங்கே இருக்கோம் அப்படின்றத காட்டுறதுக்கு உண்டான வெளிப்பாடுகள் உண்டாகும். எப்படி வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரொம்ப சிம்பிளாகவே பண்ணலாம். வீட்டில் உங்களுக்கு சிவனோட லிங்கம் இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா படமாக இருந்தாலும் சரி, சிவபெருமானுக்கு செய்யக்கூடியது ஒரு டம்ளர் தண்ணியை வச்சுட்டு நீங்கள் வழிபாடு பண்ணாலே போதும். ஜஸ்ட்டு கையெடுத்து கும்பிடுங்க. 2 விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. அகல் விளக்கு ஏற்றினாலே போதுமானது. அகல் விளக்குல நான் நார்மலாக எல்லாருக்கும் சொல்கிற ஒரு விஷயம்தான், அகல் விளக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஏற்றின விளக்கே திரும்பி திரும்பி ஏற்றாதீங்க. அது ரொம்ப வந்து கம்மியான விலை அப்படின்றதுனால ஒத்த ரூபா விளக்காக இருந்தாலும் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி தான் அதை யூஸ் பண்ணணும். இது நிறைய பேருக்கு தெரியல. ஏற்றின விளக்கு ஏற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது பலவிதமான கடன்கள் நம்ம கொண்டு வந்து கொடுத்துரும். அதனால் ஒரு நாளைக்கு ஏற்றுனீங்கன்னா அதை போட்டுடுங்க. அடுத்த நாளைக்கு புதுசாக ஏற்றுற பழக்கம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஒரு பெரிய வேலையாக இருக்குன்னா நீங்கள் பித்தளை விளக்கோ இல்லை செம்பு விளக்கோ இருந்ததுன்னா அதையே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு கருத்தாக மைண்டில் வச்சுக்கோங்க. இது கடன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ வந்து நம்ம வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது ஜஸ்ட்டு ஒரு டம்ளர் தண்ணி வச்சா போதும். அது இல்லை நம்ம வேறு ஏதாவது நல்ல விஷயங்கள் வைக்கலாம் அப்படின்னா உங்களால் முடிஞ்சால் பால் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். பழம் இருந்தால் பழம் வைங்க, கல்கண்டு வைங்க, இது எல்லாமே ஆப்ஷன் தான். அட்லீஸ்ட் அதாவது வந்து பஞ்சபூதத்தில் ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கணும் சிவ பூஜையில். இந்த காரணத்தினால்தான் ஒரு டம்ளர் தண்ணியை வச்சுக்கோங்க, 2 விளக்கு ஏற்றிக்கோங்க. கொஞ்ச நேரம் தியானம் மாதிரி நீங்கள் பண்ணணும். எப்படின்னா நமக்கு இது கொடு அது கொடுன்ற கேள்விகள்லாம் நீங்கள் கடவுள்கிட்ட போய் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் உட்காருங்க. கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னும்போது சிவபெருமான் எதிரில் உட்காந்திங்கனாலே அப்படி ஒரு பவர் உங்களுக்கு கிடைக்கும். நெகட்டிவ் உங்கள் உடம்புல என்னென்ன நெகட்டிவ் இருக்கோ, உங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடும். ரொம்ப நேர்மையாக நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே தடை இல்லாமல் கிடைக்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தொழில் விருத்தி அப்படின்றது நிச்சயமாக நடக்கும். இது வரைக்கும் நான் பல தொழில் பண்ணிட்டேன், எனக்கு பிரச்சனையாக தான் இருந்திருக்கு, எதுவுமே பண்ண வேண்டாம் அப்படின்னு நான் ஒரு ஓரமாக உட்காந்துட்டேன், இது எதுவுமே எனக்கு ஐடியாவே இல்லை, அப்படின்னு நொந்து போனவங்களாக இருந்தாலும் நீங்கள் சிவனை தஞ்சம் புகுந்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக மைண்டில் ஒரு சின்ன விஷயம் அதாவது உருவாகி இதை நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். கண்டிப்பான முறையில் சக்ஸஸ் வந்தே தீரும். சிவனை விடாமல் வழிபாடு பண்ணுங்கள். அட்லீஸ்ட் ஒரு 90 டேஸ் நீங்கள் பண்ணணும். நான் ஒரு வாரம் பண்ணேன், அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது, அதுக்கப்புறம் விட்டுட்டேன், இந்த மாதிரியான ஆப்ஷன்லாம் வச்சுக்காதீங்க. தொடர்ந்து ஒரு 90 நாட்கள் பண்ணுறப்ப உங்களுக்கு அந்த மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இப்போ உங்கள் ஜாதக கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி செவ்வாய் சேர்ந்துருக்கு அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா வேலையில் பலவிதமான பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய ஒரு கிரக சேர்க்கை அப்படின்னு சொல்லலாம். செவ்வாயோட சனி சேர்ந்திருக்கு, கேதுவோட சனி சேர்ந்திருக்குன்னும் பொழுது வேலை தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா முடக்கங்கள் கொடுக்கக்கூடியது. அந்த முடக்கங்கள் கொடுக்கக்கூடிய அந்த கிரக இணைவுகள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெரும்பாலும் வேலையில் பிரச்சனைகள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ராசியிலேயே கேது உட்காந்துருந்தா மனசளவுலையும் பாதிப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம எந்த விஷயம் செய்யணும்னு நினச்சாலும் ஃபஸ்ட்டு நெகட்டிவான விஷயங்கள் தான் நம்மளை அப்ரோச் பண்ணும். அதுக்கப்புறமா தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவான விஷயங்கள் வரும். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம எப்படி நிவர்த்தி பண்ணிக்கலாம்னா, நம்ம கிரகங்களுடைய நாயகன் அப்படிங்கிறதுனால சூரியனுக்கு உண்டான தெய்வத்தை வழிபாடு செய்ய செய்ய அளவுக்கு அதிகமான நன்மைகள் கண்டிப்பான முறையில் உண்டு. உங்களால் முடியும்னா காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் டைரெக்டாக நீங்கள் பண்ணிக்கலாம். இதை பண்ணுற பட்சத்தில் உங்களுடைய கிரகத்தை டைரெக்டாக நீங்கள் பார்க்குறது, அதாவது ரெண்டு பேரால் மட்டும்தான் பண்ண முடியும். அதாவது சந்திரனுக்கும் சூரியனுக்கும் மட்டும்தான் நம்ம பண்ண முடியும். அதனால் நீங்கள் சூரிய நமஸ்காரம் கண்டிப்பாக பண்ணுங்கள். இதை பண்ணுற பட்சத்துலையுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலையில் உத்தியோக உயர்வு, அதே மாதிரி சம்பள உயர்வு, இதெல்லாம் தடை இல்லாமல் கிடைக்கும். குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் இதெல்லாத்தையுமே போக்குறதுக்கு உண்டான வழியும் கண்டிப்பான முறையில் கொடுக்கும். ஒரு 9 வாரம் ஞாயிற்றுக்கிழமைகளாக எடுத்துக்கோங்க. 9 ஞாயிற்றுக்கிழமை உங்கள் பேரில் சிவனுக்கு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. இந்த அர்ச்சனை பண்ணுறதுக்கு கோயில் போகும்பொழுது நீங்கள் பைரவர் அங்கே இருப்பார், அவருக்கு ஒரு 2 விளக்கை ஏற்றிருங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சிவன் கோயிலுக்கு போகும்பொழுது கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் பைரவருக்கும் நீங்கள் 2 விளக்கை போட்டுருங்க. இந்த 9 வாரம் நீங்கள் பண்ணக்கூடிய இந்த அர்ச்சனை டைமில் வந்து பார்த்திங்கன்னா பலவித நன்மைகள் உங்களை வந்து அடையும். அதே சமயத்தில் வெளியே நீங்கள் பார்க்கும்போது நாய்களுக்கு ஏதாவது பிஸ்கட் ஏதாவது வாங்கி போடுறது, அவங்களுக்கு உணவு வாங்கி கொடுக்குறது, இந்த விஷயத்தை மறக்காமல் பண்ணுங்கள். இந்த நான் சொன்ன மாதிரியே பைரவருக்கு விளக்கு போடுறது, அதே மாதிரி சிவனுக்கு அர்ச்சனை பண்ணுறது, நாய்களுக்கு உணவு கொடுக்குறது, இந்த 3 விஷயத்தை நீங்கள் கரெக்டாக இந்த 90 நாளில் எப்படிலாம் பண்ண முடியுமோ கரெக்டாக பண்ணிக்கோங்க. இதை பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு தடைகள் உங்கள் வாழ்க்கையில் வரவே வராது. 90 நாட்களுக்கு அப்புறமா இதை நான் தொடர்ந்து பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிறத இதை நீங்கள் செஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து பண்ணலாம். அதை உங்களை பண்ணவே வைக்கும். ஏன்னா பாசிட்டிவ் அப்படிங்கிறது நம்மளை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும்பொழுது தான் நமக்கு இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற எண்ணமே உருவாகும். ஸோ தொடர்ந்து பண்ணுங்கள், உங்கள் பிரச்சனைகள்லேருந்து ரொம்ப ஈஸியாக வெளியே வரலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கிருத்திகை நட்சத்திரத்துக்கான அதிபதியையும் அதிபதிகளுக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்கிறது மூலமா நம்மளுடைய பிரச்சனைகளை எப்படி தீர்த்துக்கலாம் அப்படின்றத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.